தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை நீக்கி. தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை நீக்கி. அன்புடனே ஏழை என் மேல் இரக்கம் வையும், அனுதபித்து என் பிழையை அகற்றுமையா. பாவமதை நீக்கி என்னை பனி போலாக்கும், தோஷமெல்லாம் நீக்கி என்னை தூய்மையாக்கும். தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை நீக்கி. என் குற்றம் நான் அறிவேன் வெள்ளிடை மலை போல், தீவினையை மறவாதென் மனது என்றும். உம் புனிதத்தை போக்கி நான் பாவியானேன், நீர் தீமை என்று கருதுவதை துணிந்து செய்தேன். தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை நீக்கி.